Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா செம காண்டாயிருவீங்க. ஆமாங்க, மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவே இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநரி கூட்டம் எல்லாத்தையுமே Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சிருக்காங்க. அதுலயும் இந்த ஜோவியெல்லாம் முதல் promo ல பேசுறதெல்லாம் கேட்கும் போது என்னம்மா உங்க அம்மா வனிதா எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிக்கிற போல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த அக்ஷயாவா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வனிதா ரிவ்யூல என்ன சொல்றாலோ அதை அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அர்ச்சனாவுக்கு எதிராக எல்லா குள்ளநரிகளும் ஒன்னா சேர்ந்து சதி திட்டம் தீட்டி வேலைகளை பாக்குது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெளிவா தெரியுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற பிராவோ பொறுத்தளவுல அவர் மட்டும் நியூட்ரலா இருக்கிறாரு, உண்மைக்காக குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல பிரதீப்புக்கு நடந்ததெல்லாம் அநியாயம், அவங்க எல்லாம் வெளியே போய் கண்டிப்பா அதற்கான தண்டனைகளை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கூல் சுரேஷ் வந்து விக்ரம தரமா வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். விக்ரமன் சொல்ல முடியாது, விக்ரமோட குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல முதல்ல பிரதீப்போட இஷ்யூவை பத்தி பிராவோ பேசினதை பத்தி பேசலாம். அதாவது இன்னைக்கு காலையில இருந்தே விஷ்ணுவை பொறுத்தளவுல பிராவோ கிட்ட ரொம்பவே நெருக்கமா பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மாயா இவ்வளவு கேவலமா தான் கேம் விளையாண்டுட்டு இருக்கா. அதாவது அவளை பொறுத்தளவுல அடுத்தவங்க மண்டையை கழுவி அவங்களோட கேமை டைவர்ட் பண்ணி ஒரு கேவலமான கேமை விளையாண்டுகிட்டு இருக்கா. நானுமே முட்டாளாக்கப்பட்டிருக்கேன், மாயாவால பல இடங்கள்ல நானுமே முட்டாளாக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கறத விஷ்ணு வந்து பிராவோ கிட்ட ஓபன் பண்றாரு. அதுக்கப்புறமா கூல் சுரேஷும் பிராவோவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கூல் சுரேஷ் வந்து எப்படிடா இந்த கேம் விளையாடுறானுங்க, இந்த கேம் விளையாட வர்றதுக்கு முன்னாடி திருடன் போலீஸ் இவங்க கிட்ட எல்லாம் தொடர்பு இருக்கணும் போல, அதாவது கள்ளத்தனமும் பண்றானுங்க, அடுத்தவன் பண்ற கள்ளத்தனத்தையும் கண்டுபிடிக்கிறானுங்க, இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வரணும் போல, அது மட்டும் இல்லாம கேவலமா எதை செய்யறதுக்கும் அசிங்கப்படாம செய்யணும் போல அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷும் சொல்றாரு. அந்த இடத்துல பிராவோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவன இந்த Bigg Boss வீட்டுல கேம் அப்படிங்கிற பேர்ல படு கேவலமா விளையாண்டுட்டு இருக்கானுங்க, அது மட்டும் இல்லாம ஒருத்த மேல இவ்வளவு கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்புறாங்களே, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? கண்டிப்பா கேம்ல வேணா இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்க செஞ்ச பாவத்துக்கான பலன்களை அவங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிராவோ சொல்றாரு. இதை தாங்க மக்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பிரதீப் நல்லவன் வல்லவன் யாருமே சொல்ல வரல. பிரதீப்பும் கேவலமானவன் தான், பிரதீப்பும் பொய் சொல்றான், பிரதீப்பும் கெட்ட வார்த்தை பேசுறான், அதெல்லாம் யாருமே மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா பிரதீப் இருக்கிற இடத்துல பெண்களுக்கு சேஃப்டி கிடையாது, பிரதீப் வந்து பெண்களுக்கே எதிரானவன், பிரதீப் வந்து பெண்கள் கிட்ட கேவலமா நடந்துகிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான பழிய போட்டு பிரதீப்பை வெளியே அனுப்பி இருக்க கூடாது அப்படிங்கறதுதான் எங்களோட கருத்து. அந்த வகையில பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்துக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கணும். என்னப்பா சீசனே முடிய போகுது, இனி எப்படிப்பா நீதி கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த குள்ளநரிகள் எல்லாருமே பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணுங்க. இதுல நிறைய பேர் சொம்பு தூக்கிட்டு வருவாங்க, அதெல்லாம் மன்னிப்புலாம் கேட்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் கெத்து, அவங்க எல்லாம் மாசு அப்படிங்கிற மாதிரி சில கூமுட்டைக கமெண்ட்ல மென்ஷன் பண்ணும். இல்ல கூமுட்டைகளா, அவளுக்கு வராட்டி என்னடா, அவளுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் பிரதீப் கால்ல விழ தொடங்கிட்டாங்கல்ல. பூர்ணிமாவோட அம்மா வந்து பிரதீப் கால்ல கையில விழுந்து என் மகளை பத்தி எதுவும் பேசிடாதப்பா, என் மகளை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காங்கல்ல. அதே மாதிரியே ஐஷுவோட வீட்டுல இருந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்கல்ல. ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டாச்சு இல்ல. இனி மீதி இருக்கிறவங்களும் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இவங்க பண்ண கேவலமான வேலைகள் அந்த மாதிரி வேலைகள், இதை மக்கள் கண்டிப்பா மன்னிக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை பொறுத்தளவுல பிரதீப் மேல மட்டும்தான் இப்படி பழிய போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதே பிராவோ வந்து நேத்து புலம்பிக்கிட்டு இருந்தாரு, நானுமே உள்ள இருக்கும்போது இவங்க என்ன கேலி கிண்டலுக்கு தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். ஆனா வெளியே போய் பார்க்கும்போது நானே கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காளுங்க. அதாவது பிராவோவை பார்த்து ஐஷுவும் மாயாவும் இவன் வந்து மேல இருந்து கீழே வர பெண்களை ஸ்கேன் பண்றான் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசியிருக்காளுங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஃபன்னுக்காக பேசணும், ஜாலிக்காக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க சொன்ன நோக்கமே வேற, என்னதான் அசிங்கமா பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிராவோவும் புலம்பிக்கிட்டு இருந்தாரு. பிராவோ மட்டும் தான் பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. கூல் சுரேஷ் வந்து நார்மலா ஒரு பாட்டு பாடுவாரு. அவர் வந்து பெண்களை இழிவுபடுத்துறாரு, அவர் ஒரு பூமரு, அவர் பெண்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விஷ்ணு மேல பல பழிகளை போட்டிருக்காங்க. விஷ்ணு வந்து பூர்ணிமாவோட வாழ்க்கையே கெடுத்துட்டான், காதல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பூர்ணிமாவோட கேமையே கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி மாயா உளறிக்கிட்டு இருக்கா. அதாவது மாயாவுக்கெல்லாம் யார பத்தியும் குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருக்குமே மாமா வேலை பார்த்த ஆயா தான் இந்த மாயா. உங்க எல்லாருக்குமே தெரியலங்க, நிக்சன் ஐஷோ பொறுத்தளவுல சூப்பரா கேம் விளையாண்டுகிட்டு இருந்தானுங்க. அவங்க கேமை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு காதல் ராக்க போட்டு விட்டா இந்த மாமா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க, அசிங்கப்பட்டு தான் வெளியேறினாங்க. அதே மாதிரியே பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கு இடையில மாமா வேலை பாக்குறதுக்கு இந்த ஆயா ட்ரை பண்ணா, ஆனா விஷ்ணுவை பொறுத்தளவுல இவங்க ஏதோ ஒண்ணு பிளே பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சுதாரிச்சுட்டு ஒதுங்கிட்டான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இவளை பொறுத்தளவுல இவளுக்கே இவன் மாமா வேலை பார்த்துக்கிட்டா. அதாவது விஜயவர்மா தான் எனக்கு ஓகேயா இருக்கும், விஜயவர்மா கிடைச்சா நான் காதல் பண்றேன் கல்யாணம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஸ்கிரிப்ட் எல்லாம் கொண்டு போனான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் இடையில மாமா வேலை பார்த்தா. இப்படி மாயா பார்க்காத மாமா வேலைகளே கிடையாது. இந்த சீசனோட பெஸ்ட் மாமா யாருன்னு கேட்டா அது கண்டிப்பா மாயா, ரெண்டாவதா Vijay Tv. விஜய் டிவியை பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துக்கும் முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வர மாமா வேலை பார்த்திருக்கானுங்க. இப்படி கேவலமான சீசனா தான் இந்த சீசன் போய்கிட்டு இருக்குது. சரி, அதுக்கப்புறமா கூல் சுரேஷ் என்ன பேசினாரு அப்படிங்கறத பாத்திரலாம். அதாவது நேற்று ராத்திரி எல்லாருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணு, மணி, கூல் சுரேஷ் இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து கூல் சுரேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமோட அப்பா வந்து என் மேலையும் உன் மேலையும் செம கான்ல வந்திருக்காருன்னு, நீ எல்லாம் கிடைச்சிருந்தா கொலையே பண்ணிருப்பாரு, அந்த அளவு கொலை கான்ல தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷ் கிட்ட விஷ்ணு சொல்றாரு. உடனே அந்த இடத்துல கூல் சுரேஷை பொறுத்தளவுல அப்படிலாம் நான் எந்த தப்பும் பண்ணலையே, ஜாலியா ஃபன்னா தானே எல்லாரையும் கலாச்சேன், எதுக்காக என் மேல அவ்வளவு கான்ல வந்தாரு, என்ன சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அதுக்கு விஷ்ணுவை பொறுத்தளவுல இல்லனே அவனுக்கு நம்ம பட்ட பேர்லாம் வச்சோம்ல, ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ் எல்லாம் சொன்னோம்ல, அதுதான் அவருக்கு செம காண்டா இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்றான். உடனே கூல் சுரேஷை பொறுத்தளவுல, லே அவர் என்ன சொல்லிட்டு போனாரு, அப்படியா நான் இப்ப பதில் சொல்றேன்டா அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்து விக்ரமோட அப்பாவுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க சொன்னதுல என்ன தப்பு, உங்க பையனை நாங்க அப்படி என்ன கொடுமைப்படுத்தணும், நாங்க தான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தோம், அவன் உட்கார்ந்து தின்னுகிட்டு தான் இருந்தான், இப்பமும் வந்திருக்கான், என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான், ஒன்னும் புடுங்கல, தட்டை எடுத்துட்டு வந்து முட்டை தோசை தரியா சாதா தோசை தரியான்னு கேட்டு வாங்கிட்டு இருக்கான், வேற என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது அவனோட வீட்டுல இருந்து அவனோட அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, தங்கச்சி சொன்னா, எல்லாருமே என்ன சொன்னாங்க, மாயா கூட சேராத, மாயா தான் உன்னை அசிங்கப்படுத்துறா, மாயாவால தான் உன்னோட பேர் கெட்டு போகுது இப்படிங்கிற மாதிரி பல அட்வைஸ் கொடுத்துட்டு போனீங்கல்ல. திரும்ப வந்த உங்க மகன் என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான், மறுபடியும் மாயா கூட தானே அடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நாங்க பேசுனதெல்லாம் எந்த தவறுமே இல்ல, பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளை வளருங்க, அந்த பிள்ளைங்க தப்பு பண்ணுச்சு அப்படின்னா சரியான பாதையில கொண்டு போங்க, அதை விட்டுட்டு பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராதீங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரமோட அப்பாவுக்கு பதிலடி கொடுத்துட்டாரு கூல் சுரேஷ். என்ன பொறுத்தளவுல கூல் சுரேஷ் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த கொத்தடிமை விக்ரம பொறுத்தளவுல வந்ததுல இருந்தே மாயாவுக்கு சொம்பு மட்டும் தான் தூக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, வந்ததுல இருந்தே மாயாக்கா நீ சூப்பர்க்கா, நீ வேற லெவல்க்கா, நீ தான்க்கா நேர்மையா விளையாடுற, உனக்குன்னு ஒரு பெரிய பட்டாளமே வெளியே காத்திருக்குக்கா, அர்ச்சனாக்கெல்லாம் போலியா இருக்கா, அர்ச்சனாக்கெல்லாம் ஓட்டே கிடையாது, அர்ச்சனாக்கு வர்றதெல்லாம் பிஆர் ஓட்டு தான், மக்கள் ஓட்டு மாயாவுக்கு தான் வருது, எங்களை பொறுத்தளவுல மாயா தான் வின் பண்ணணும், அதுக்காக உனக்காக இங்க கொத்தடிமை வேலை பார்த்த எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காம்ல. அதாவது இந்த இடத்துல மாயா தப்பு பண்ணல, மாயா நல்லவ அப்படின்னு உங்களோட மகன் விக்ரம் சொல்றான் அப்படின்னா, விக்ரமோட அப்பா, விக்ரமோட அம்மா, விக்ரமோட தங்கச்சி இவங்க எல்லாருமே கேவலமா Bigg Boss நிகழ்ச்சியில வந்து பொய்யா சொன்னீங்க. உங்க மகன் தான் அப்படி சொல்றான், நாங்கெல்லாம் சொல்லல. எங்களை பொறுத்தளவுல நாங்க போட்டியாளர்களை பத்தி மட்டும்தான் பேசுவோம், குடும்பத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டோம். ஆனா உங்க மகன் சொல்றதை வச்சு பார்க்கும்போது விக்ரமோட குடும்பத்தில இருந்து வந்தவங்க எல்லாருமே மாயாவுக்கு எதிரான கேவலமான சதி திட்டங்களை பண்ண மாதிரி தான் விக்ரம் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நிரூபிச்சிருக்கான். இதற்கான சரியான பதிலடிய கூல் சுரேஷ் கொடுத்தாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. வெளியே போனதுக்கு அப்புறமா இந்த மக்கு விக்ரம அவங்க அப்பா அம்மா ரொம்பவே வச்சு கொஞ்சலாம், அந்த மகனால இவங்க ரொம்பவே பெருமைப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கும் போதும் மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துக்கும் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு கொத்தடிமை மாதிரி தான் கிடந்தான். வெளியே போய் மக்கள் என்ன பேசுறாங்க, நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்கோம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்த பிறகும் எந்த ஒரு கூச்சம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம மாயா என்னமோ சினிஃபீல்ட்ல ரொம்பவே ஃபேமஸா இருக்கா, அவ கையில அஞ்சு ப்ராஜெக்ட் இருக்கு, நமக்கு ஏதாவது வாய்ப்பு தருவா அப்படிங்கறதுக்காக காலை நக்கிட்டு கிடக்கான். இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பண்ண தப்ப உணராம பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கேடுகட்ட வேலையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறவன் தான் இந்த விக்ரம். இந்த மானங்கட்ட பயலை பத்தி எல்லாம் இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல கூல் சுரேஷ் கொடுத்தது தரமான செருப்படி அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி பிராவோவை பொறுத்தளவுல பிரதீப் மேல யாரெல்லாம் கேவலமான பட்டங்களை சுமத்தி வெளியே அனுப்புனாங்களோ அவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா அதற்கான பலன்களை அனுபவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வெளியே போனவங்க அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாங்க, குள்ளநெறி கூட்டத்துல இருந்து வெளியே போனவன் ஒருத்தனும் அவனோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு போஸ்ட கூட போட முடியாம பயந்து தான் இருக்கான். பூர்ணிமாலாம் ஒரு போஸ்ட போட்டா கீழே கழுவி கழுவி ஊத்துறானுங்க. அதுக்கப்புறமா அவ அந்த பக்கம் வரவே இல்லை. அந்த வகையில இவங்க செஞ்சதுக்கான தண்டனையை இவங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.